இனிய உறவுகளே, பாசங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த வணக்கம். நிறைய கதை கேட்குறீங்க, ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்காக என்னுடைய நன்றிகள். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆர்வம் மிகுதியால் 4 கதை 5 கதை பார்க்குறாங்க, கேட்குறாங்க அப்படின்னு எனக்கு ஃபோனில் சொல்கிறாங்க. நான் அன்பான வேண்டுகோள் என்னென்னு பொதுவாக சொல்கிறேன். அன்பான வேண்டுகோள் நான் என்னென்ன, ஒரு நாளைக்கு ஒரு பெரிய கதை கேளுங்க, ஒரு சின்ன கதை கேளுங்க. ஏறக்குறைய 200 கதைகள் சொல்லியிருக்கேன் நான். நீங்கள் கேளுங்க, உங்களுக்காக தான் கதைகளே. இந்த யூடியூப் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிளாட்ஃபார்ம், இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுக்கு கதை சொல்றதுக்காகத்தான் நான் இருக்கேன். தயவு செஞ்சு கேளுங்க. ஆனால் ஒரு கதை கேளுங்க, ஒரு பெரிய கதை, ஒரு சின்ன கதை. பெரிய கதை உங்களுடைய கருத்துக்காக, ரெண்டாவது சின்ன கதை ஒரு காமெடி, ஒரு ஜாலியாக இருக்கும். இப்போ சொல்ல போகிற கதை பெரிய கதை, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சூழ்நிலையில ரெண்டு குடும்பங்கள் எப்படி அல்லல் படுறாங்க, வேதனைப்படுறாங்க, அவங்கள சுற்றி எப்படிலாம் சுற்றி சுழன்றாடி இந்த விதி விளையாடுது அப்படிங்கிறது இதுல இருக்கு. பாண்டியன்னு ஒரு SSLC படித்த ஒரு நல்ல பையன், குட் பாய். அவன் வந்து SSLC படித்ததுனால அந்த லாரி கம்பெனியில் கிளார்க்காக இருக்கான். எவ்வளோ லாரி வருது, எவ்வளோ போகுது, என்ன எத்தனை டிரைவர் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற கணக்கெடுப்புகள், அவங்களுக்கான சம்பளங்கள் போடுறது, அந்த வேலையில் இருக்கான். வருமானம் வருது வருது, அவனுக்கும் அவன் குழந்தைக்கும் சரியா போகுது. அதே கம்பெனியில கோவிந்தன் ஒருத்தர் ஒர்க் பண்றாரு. அவர் பொதுவாக யார்ட்டையும் பழக மாட்டார். அது என்னமோ தெரியல, பாண்டியன் கிட்ட அவ்வளோ பாசமா இருக்கார், அவ்வளோ நட்பு, ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறாங்க. இந்த கோவிந்தன் வந்து டிரைவர் வேலை, 8வது தான் படிச்சிருக்காரு. அவர் டிரைவிங் சூப்பராக பண்ணுவார். ட்ரிப் அடிக்கிறது, போகிறது வர்றது, முடிச்ச உடனே உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. இவர் வீடு அவருக்கு தெரியாது, அவர் வீடு இவருக்கு தெரியாது. கால சூழ்நிலை அப்படியே போயிட்டே இருக்குது. பாண்டியனுக்கு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில ஒரு வாய்ப்பு வருது, வேலை வாய்ப்பு. இன்டர்வியூவில் அட்டன் பண்றாரு. இவருடைய தனித்திறமையை பார்க்குறாங்க, இவருக்கு இவர் மேலே ஏதாவது குற்றங்கள் இருக்கான்னு பார்க்குறாங்க. எதுவும் இல்லை. ஆனால் ஒரு 50,000 ரூபாய் பணத்தை டெபாசிட் பண்ணும். என்ன ஒன்று யாருன்னு தெரியாதுப்பா, ஒரு கேரண்டி கொடுக்குற ஆள் யாரும் இருக்காங்களா? பெரிய ஆளு MP இருக்காரா, MLA இருக்காங்களா அப்படின்னு கேட்க, எனக்கு யாரையும் கிடையாதுன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. அப்போ ஒரு 50,000 ரூபாய் பணத்தை கட்டு, உன் பணம் எங்கேயும் போகாது. இந்த பணம் வட்டியோட 2 வருஷம் கழிச்சு உனக்கு திருப்பி கொடுத்துரும்.
50,000 ரூபாய்க்கு இவர் எங்கே போவான்? எல்லா திறமைகள் இருக்குது, எல்லா வாய்ப்புகள் இருக்குது, சோர்ந்து போய் உட்காந்துருக்கான். கோவிந்த வந்த உடனே லாரி விட்டு இறங்கி அவனை பார்த்து கேட்டான், ஏப்பா பாண்டியா என்னாச்சு, இன்டர்வியூ கூட போயிட்டு வந்தியே என்னாச்சு? இன்டர்வியூலாம் போயிட்டு வந்தேன் கோவிந்தா, எல்லாம் சரி, 50,000 ரூபாய் கேட்குறான். சொல்லையா, அதுக்கு வந்து டெபாசிட் பே பண்ணுன்றாங்க. எனக்கு எம்பி எம்எல்ஏ யாரையும் தெரியாதுன்றதுனால அவங்க டெபாசிட் பே பண்ணோம் அப்படின்னு அவங்க கண்டிப்பாக சொல்கிறாங்க. இதுதான் ஒன்றும் புரியாமல் அப்படியே தவிச்சிட்டு இருக்கேன். ஒரு 2 நாள் டைம் கேளேன். 2 நாளில் மட்டும் என்ன மாறிட போகுது? ஒரு நாள் தான் அவங்க சொல்லிருக்காங்க, நாளைக்கு வந்து பணம் கட்டணும்னு இருக்காங்க. சரி போ, நாளைக்கு பணம் கட்டுறேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டு தன்னுடைய 1 ஏக்கரா நிலத்தை கொண்டு போய் வித்துட்டா கூட பரவாயில்ல, அடகு வச்சு எப்படியோ காலில் கழுவி விழுந்து 50,000 ரூபா வாங்கிடுறான். வாங்கி எடுத்துன்னு போய் பாண்டிங்கிட்ட கொடுத்து முதல்ல டெபாசிட் கட்டுறது. இந்த மனம் எங்கேருந்து வருங்க? பணம் இருக்கு இல்லை, ஏழை பணக்கார ஆயிரம் இருக்கட்டும், பிறருக்கு சரியான நேரத்தில் உதவி செய்யணுன்ற எண்ணம், அதுவும் தன் பொருளை அடகு வச்சு யார் செய்வா? செஞ்சான் கோவிந்தன். கொண்டு போய் பாண்டியன் பணத்தை கட்டிட்டான், ஃபைனான்ஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டான். வேலைக்கு தகுந்த சம்பளம், இங்க லாரி கம்பெனியில வாங்குற சம்பளத்தை விட 3 மடங்கு சம்பளம். வாடகை வீடு பெரிய வீடா எடுத்துக்கிட்டான். நான் மனைவிக்கு நல்லா கவனிச்சுக்கிறான், ஒய்ஃபை கவனிச்சுக்கிறான், கோவிந்தனையும் கவனிச்சுக்கிறான். கோவிந்தனுக்கு அவனை கூப்பிட்டு டிஃபன் வாங்கி கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அவனை சந்தோஷமா வச்சுக்கிறான். அப்படியே இருக்காங்க. காலம் ஓடுது. ஒரு நாள் என்னாச்சுன்னா, ஒரு ஆக்சிடென்ட்ல கோவிந்தனுடைய லாரி ஆக்சிடென்ட் ஆகி போகுது. கோவிந்தனுடைய பொருள்கள் தப்பிச்சிச்சு, ஆனா கோவிந்தன் இறந்துட்டான். கோவிந்தன் இறந்தான்னாலும் சுக்குநூறா இறந்துட்டான் பாவம், கொஞ்சம் கூட எடுக்க முடியல. பாடி எடுத்துட்டு போய் வீட்டில் வச்சு அவங்க பார்க்கறதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. அப்படியே கொண்டு வந்தாங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சாங்க. உடனே அந்த மனைவி ஒரே ஒரு குழந்தை பாவம் கதறுதுங்க பாவம். ஏன்னா கோவிந்தனை விட்டு அவங்களுக்கு வழி கிடையாது, வயசு பொண்ணு. பாண்டியனுக்கு துடிச்சு போறான், என்ன பண்ணுவான் பாவம். எல்லாம் முடிச்சு போகும்போது அந்த பொண்ணுகிட்ட ஒரு 5000 ரூபாய் கையில் கொடுத்து, அம்மா அதை வச்சுக்கடா கண்ணு, தற்சமயம் வச்சுக்கோங்க, இது நான் வந்து கோவிந்தனுடைய நண்பன், நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்.
கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறான். அவங்க வாழ்க்கை அப்படி போகுது, இவங்க வாழ்க்கை அப்படி போகுது. என்னமோ தெரியல, திரும்பவும் ஒரு காலத்தினுடைய சூழல் அந்த ஏரியாவிலேயே ஒரு விஷஜுரம் பரவி, யாரு நம்ம பாண்டியன் இருக்கிற ஏரியாவில் விஷஜுரம் பரவி பாண்டியனும் படுத்துட்டான், பாண்டியன் மனைவி படுத்துட்டா, பாண்டியன் சின்ன குழந்தை படுத்துச்சு. இதுல என்ன பியூட்டின்னா, பாண்டியன் எப்படியோ தப்பி தவறி எழுந்துட்டான். ஆனா மனைவியும் குழந்தையும் இழந்துட்டான். அந்த ஜுரம் அவங்கள தாக்கி காலி பண்ணிடுச்சு. பாண்டியன் அந்த ஜுரத்துல அடிபட்டதுனால என்ன தெரியல, சரி அதுக்கப்புறம் வலி ரணம், அந்த குடும்பத்தை இழந்துட்டுமேன்ற ஒரு வேதனை இருந்தாலும் வேலைக்கு போறான் வரான், ஏதோ மரம் மாதிரி போறான்னு வச்சுக்கோங்க. இப்படியே இருக்கான். கொஞ்ச நாள்ல அவனுக்கு கேன்சர் வந்துடுச்சு. கேன்சர்னு தெரிஞ்ச பின்னாடி அது வரைக்கும் சொத்து, பணம், வீடு இது எல்லாத்தையும் கொண்டு போய் எப்படியாவது கோவிந்தனுடைய பொண்ணுகிட்ட சேர்த்துடணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா கோவிந்தனுடைய வீடு தெரியாதே, என்ன பண்றதுன்ட்டு 10 பேர்கிட்ட விசாரிக்கிறான், அங்க விசாரிக்கிறான், இங்க விசாரிக்கிறான், எப்படியோ கேட்டு விசாரிச்சு வரான். வரும்போது ரொம்ப மயக்கமாகி பசி அலைஞ்சது வேற, அப்படியே மயக்கமாகி கையில பர்ஸ் எடுத்தா பைத்தியமாகி ஆயிட்டான். பர்ஸ் எடுத்தார்ல, ஒன்று எடுத்தார்ல, ஏதோ ஒன்று ஒரு பைத்தியக்கார மாதிரி வரான். மரத்தாண்டு சுருண்டு கிடக்குறான். இந்த பொண்ணு வந்து பார்த்து என்ன யாரு என்ன விஷயம்னு கேட்டது. உடனே இவனை பார்த்த உடனே, அம்மா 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 உன்னை தெரியுமா எனக்கு, நீ கோவிந்தனுடைய பொண்ணு தானே? ஆமா, எனக்கு கொஞ்சம் பசியாகுதுமா, ஒரு தண்ணி இது குடிங்கன்னு சொல்லி தண்ணி கொடுத்துச்சு. இங்கே வாங்க வீட்டுக்கு போனேன். நானும் அது தாமா நினைக்கிறேன், எனக்கு கோவிந்தனுடைய வீடு தெரியாம எல்லாம் அலைஞ்சிட்டு இருக்கேன், வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு சாப்பிட வச்சிருந்த அந்த உணவை, ஏன்னா அவங்க அம்மாவுக்கு சரியா கண்ணு ஏதோ கண்ணில் ப்ராப்ளம், கண்ணு சரியா தெரியல, அது சிகிச்சை கொடுக்க முடியல அவங்களால. இருந்தாலும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் வேலை செய்கிறாங்க. பாப்போம், ஒரு 4 சப்பாத்தி இருந்தது, அவங்க அப்படியே அந்த பாண்டியனுக்கு கொடுத்து சாப்பிட வைக்கிறான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணோட அந்த கரிசனம், பாசம், அன்பு அவனை அப்படியே மயக்கிடுச்சு. அம்மா நீ என்னுடைய பொண்ணு, கோவிந்தன் இல்லைன்னு நினைக்காதே, நீ என்னுடைய மகள், என் குடும்பமெல்லாம் போயிடுச்சுமா, எனக்கு கேன்சர் தெரியுமா உனக்கு, எனக்கு கேன்சர்மா, இன்னும் நான் 3 மாசத்துல செத்து போயிடுவேன், அதுக்கு முன்னாடி என்னுடைய பணம், என்னுடைய வீடு, என் சொத்தெல்லாம் நீதான் அதிபதி, நீதான், உன்னை நான் தத்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்படி கோவிந்தனுடைய பொண்ணு தத்து எடுத்துக்கிறான்.
தத்தெடுத்தது மட்டும் இல்லை, அதை முன்னாடி வேலை செஞ்ச லாரி கம்பெனி அவருடைய ஓனருடைய சொந்தக்கார பையன், ஒரு சின்ன பையன், அந்த பையன் இப்போ நல்லா வளர்ந்து நல்லா இருக்கான், ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செய்கிறான். அவனை கூப்பிட்டு வந்து அவங்ககிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி இந்த பொண்ணை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அந்த அம்மாவுக்கு கண்ணு கிட்டும் போய் கண்ணாஸ்பத்திரியில் நல்ல சிகிச்சை கொடுக்குறான். இவரால முடிஞ்ச கடைசி காலத்துல இவரால முடிஞ்ச நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு இறந்து போயிடுறான். அந்த பொண்ணும் அந்த மாப்பிள்ளை பையனும் அந்த அந்த பெரியம்மாவும் இவனுடைய படத்தையும் கோவிந்தனுடைய படத்தையும் ஒன்னா வச்சு வணங்குறாங்க. வேற என்ன பண்ண முடியும் அவங்க? வேற என்ன செய்ய முடியும்? அவங்களுக்கு ரெண்டு பேர் தான் கடவுள். அந்த அந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும், அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் கோவிந்தன் கடவுள், பாண்டியன் மகா கடவுள். ரெண்டு பேரையும் அவங்க வணங்கி அந்த குடும்பத்தை ஆரம்பிச்சு சிறப்பாக நடத்துறாங்க. ரெண்டு குழந்தை பிறக்குது, நல்லா வாழ்றாங்க, சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க நல்லா வாழட்டும். நம்ம வாழ்த்துக்களை நம்ம தெரிவிப்போம். வாழ்க்கையிலோட பல சூழ்நிலைகள் அவங்க அலகழிச்சா கூட சரியான இடத்துக்கு அந்த அம்மா வந்து சேர்ந்துருச்சு. அந்த பொண்ணு, அந்த அம்மாவும் பரவாயில்ல, கண் பார்வை ஓரளவுக்கு கிளியர் ஆயிடுச்சு. நல்லா வாழட்டும், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.